வணக்கம் சாதனையாளர்களே, உங்கள் யாவருக்கும் VELLORE T N P S C பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் குரூப் டூ தேர்வுக்காக தமிழ் இலக்கண வகுப்புகளை எளிமையான முறையில் பார்த்து வருகிறோம். இலக்கணத்தை ஆழமாகவும் அகலமாகவும் படித்தால் எந்த வினாக்கள் கேட்டாலும் தெளிவுற விடையை நீங்கள் அளிக்க முடியும். எனவே நமது பயிற்சி மையத்தின் மூலமாக யூடியூப் வாயிலாக நாம் தமிழ் எளிமையான முறையில் பார்த்து வருகிறோம். நேற்று வரை தமிழ் இலக்கணத்தில் இணை எழுத்துக்களை குறித்து பார்த்தோம். இன்று நாம் சுட்டெழுத்துக்களை குறித்து பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கணத்தில் சுட்டெழுத்துக்களை குறித்து பார்க்க போகிறோம். நமது VELLORE T N P S C பயிற்சி மையத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானை நீங்கள் அழுத்தி தொடர்ந்து நாங்கள் பதிவேற்றம் செய்யக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் இலக்கணத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் நீங்கள் எடுப்பது கண்டிப்பாக உறுதியாகிவிடும். இன்று நாம் பார்க்க போகிறது சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் என்றால் என்ன? மனிதரையோ பொருளையோ சுட்டி காட்ட பயன்படும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் மூன்று. அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். இந்த மூன்று எழுத்துக்களும் எதில் இருக்கிறது? உயிர் எழுத்துக்களில் இருக்கிறது. வினாவை இப்படி கூட கேட்கலாம், உயிர் எழுத்தில் உள்ள சுற்றெழுத்துக்கள் எத்தனை என்பது கூட கேட்கலாம். அதனால உயிர் எழுத்தில் உள்ள சுற்றெழுத்துக்கள் அ, இ, உ. இங்க பாருங்க, கீழே இருக்கிறத அவன், இவள், உவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த, அது. இந்த சுட்டு சொற்களை நீங்கள் பார்க்கும்போது இதனுடைய முதல் எழுத்து அ, இ, உ ஆகிய சுட்டு எழுத்துக்களால் ஆனது. எனவே இந்த சுட்டு எழுத்துக்கள் உங்களுக்கு அமையாவிட்டால் அது சுற்று சொல்லாக இருக்காது. இவை முதலில் வருவதால் மாத்திரமே அவை உங்களுக்கு சுற்று சொல்லாக இருக்கிறது. இப்போ சுட்டு எழுத்துக்கள் என்ன என்பதை குறித்து பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த சுட்டு எழுத்துக்களில் உ என்ற சுட்டு எழுத்து குறித்து பார்க்க போகிறோம். உ என்னும் சுட்டெழுத்து தற்காலத்தில் சுட்டெழுத்தாக பயன்படுத்தப்படுவது இல்லை. இந்த உ என்ற சுட்டெழுத்து பழங்காலத்தில் பல பணிகளை செய்தது. என்னென்ன பணியை செய்திருக்கிறது? உதுக்கான். உதுக்கான் என்றால் சற்று தொலைவில் பார். உப்பக்கம், உப்பக்கம் என்றால் முதுகு பக்கம். உம்பர் என்றால் மேலோர். உவன், உவன் என்றால் அதாவது அண்மையில் இருப்பவனுக்கும் தொலைவில் இருப்பவனுக்கும் இடையில் இருப்பவனை பார்த்து உவன் என்று சொல்லலாம். அதனால்தான் கீழே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், உ என்னும் சுட்டெழுத்து அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட பயன்படுவது உ எனும் சுட்டெழுத்து. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இந்த உ என்ற சுட்டெழுத்தை குறித்து பல வினாக்கள் டிஎன்பிஎஸ்சியில வந்திருக்கிறது. இதை தெளிவுற ஒரு நிமிடமாகும். இதை பார்த்துவிட்டால் நீங்கள் தெளிவாக படித்துக் கொள்ளலாம். இப்போ உ என்ற சுட்டெழுத்து குறித்து நாம் பார்த்து விட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது அகச்சுட்டு. என்ன சுட்டு? அகச்சுட்டு.
இந்த அகச்சுட்டும் புறச்சுட்டும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அகச்சுட்டு என்றால் என்ன? சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து, அதாவது அகத்தே இருந்து, அகம் என்றால் உள்ளம் என்று பொருள் தரும். அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டாம். அப்போ இந்த சொல்லில் இருக்கிற சுட்டெழுத்தை நீக்க முடியாது, இன்னும் சொல்ல போனால் பிரிக்க முடியாது. அந்த சுட்டெழுத்தை நீங்க நீக்கினால் பிற எழுத்து பொருள் தராது. அதுதான் இங்க குறிப்பிட்டிருக்கிறோம். சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் என்ன தராது? பொருள் தராது. எடுத்துக்காட்டாக இவன் என்று நாம் ஒரு எடுத்துக்காட்டை கொடுத்திருக்கிறோம். இதில் உள்ள ஈ என்ற சுட்டெழுத்தை நீக்கினால் வன் என்ற சுட்டெழுத்து பொருள் தராது. இந்த வன் என்ற சுட்டெழுத்து என்ன தராது? பொருள் தராது. அவன் அப்படின்ற இந்த சொல்லில் ஆ என்ற சுட்டெழுத்து நீக்கினால் இந்த வன் என்பது பொருள் தராது. அப்ப அகச்சுட்டு என்றால் என்ன? சுட்டெழுத்து சொல்லுக்குள்ளே இருக்கும், அதை பிரிக்க முடியாது. பிரித்தால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. இது எளிமையாக இருக்கும். இதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு பெயர் தான் அகச்சுட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போறது புறச்சுட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போறது புறச்சுட்டு. புறச்சுட்டு என்றால் என்ன? சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. புறத்தேனா வெளியே என்று பொருள். அப்போ சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருக்கும். அப்ப இதுல இருந்து சுட்டெழுத்தை பிரிக்க முடியுமா என்றால் பிரிக்க முடியும். அந்த சுட்டெழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இங்கே பாருங்கள், அந்நீர்வீழ்ச்சி, ஆ கூட்டல் நீர்வீழ்ச்சி அந்நீர்வீழ்ச்சி. இம்மலை, ஈ கூட்டல் மலை இம்மலை. இந்நூல், ஈ கூட்டல் நூல் இந்நூல். அப்போ இவற்றில் உள்ள சுட்டெழுத்துக்களை ஆ இ ஈ என்ற இந்த சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் மற்ற எழுத்துக்கள் பொருள் தருகிறது. பாருங்கள், நீர்வீழ்ச்சி, மலை, நூல், மற்ற எழுத்துக்கள் பொருள் தருகிறது. அதனால் இதற்கு பெயர் புறச்சுட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போறது அண்மை சுட்டு. அண்மை சுட்டு, அண்மை என்றால் அருகில் இருப்பது என்று பொருள். அருகில் இருப்பவற்றை சுட்டுவது அண்மை சுட்டு. இது ரொம்ப எளிமையானது, எல்லாருக்கும் தெரியும். இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இதெல்லாம் அருகில் இருப்பதை சுட்டு சுட்டக்கூடிய சொற்கள். இந்த அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ என்ற எழுத்து. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ என்று, மற்ற எதுவுமே வராது. அதனால இதை தெளிவுற கற்க வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போறது சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு என்றால் என்ன? சேய் என்றால் தொலைவு என்று பொருள். அப்போ தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவது சேய்மை சுற்று. எடுத்துக்காட்டு பாருங்க, அவள், அவர், அது, அவ்விடு, அம்மரம் அப்படின்ட்டு நாம் சுட்டுகிறோம். இந்த சேய்மை சுட்டுக்கான சுட்டு எழுத்து எதுன்னா ஆ. இந்த ஆ தான் வரும். இந்த ஆ என்றால் சேய்மை சுட்டை குறிக்கிறது. இப்போ நம்ம அகச்சுட்டு பார்த்தோம், புறச்சுட்டு பார்த்தோம், சே அக அண்மை சுட்டு பார்த்தோம், சேய்மை சுட்டு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போறது சுட்டு திரிபு. சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா என்ன? சுட்டு எழுத்துக்கள் தன் வடிவத்திலிருந்து திரிந்து பொருளை சுட்டுவது சுட்டு திரிபு. நல்லா கவனிங்க. அது என்ன? சுட்டு எழுத்துக்கள் தன் வடிவத்திலிருந்து திரிந்து, திரிபு என்றாலே திரிந்து வருவது, ஒன்று இன்னொன்றாக திரிவது. இப்போ ஆ இ என்பது சுட்டு எழுத்து. இந்த ஆ இ என்ற சுட்டு எழுத்து அந்த இந்த என வழங்குவதுதான் சுட்டு திரிபு. இங்க பாருங்களேன், அம்மரம் இம்மரம் என்பது பொதுவாக சுட்டு எழுத்து வருகிறது. இவற்றையே அந்த மரம் இந்த மரம்னு வரும்போது இந்த ஆவு என்ற சுட்டு எழுத்துக்கு பதிலாக அந்த, இந்த ஈ என்ற சுட்டு எழுத்துக்கு பதிலாக இந்த என்று நாம் அதை போடுகிறோம். இதுதான் சுட்டு திரிபு. இந்த சுட்டு எழுத்துக்கள் தன்னுடைய வடிவத்தில் மாறி வந்தால் அவை சுற்று திரிபு. இதை நம்ம சுற்று திரிபு என்று நாம் சொல்லுகிறோம். பாருங்க, நம்ம கொஞ்சம் ஒரு எட்டு நிமிடத்துல சுற்றெழுத்துக்களை குறித்து நாம் தெளிவாக பார்த்திருக்கிறோம். எனவே நீங்கள் இந்த சுற்றெழுத்தை முழுவதுமாக ஒரு தடவை படித்தீர்களானாலே போதும். நான் சொல்றதை திரும்ப திரும்ப கேட்டீங்களாவே உங்களுக்கு சுற்றெழுத்தை குறித்து முழுமையான ஒரு பகுதி உங்களுடைய மனதிலே தங்கும். எனவே அனைவரும் இந்த சுற்றெழுத்தை குறித்து நீங்கள் தெளிவாக கற்பது அவசியம். இதிலிருந்து ஒரு வினாக்கள் வரும். நாளை தினத்திலே வினா எழுத்துக்களை குறித்து நாம் வீடியோவாக பதிவேற்றம் செய்ய போகிறோம். இன்று இந்த சுற்றெழுத்துக்களை படித்துக் கொள்ளுங்கள். சிறிது நேரம் தான் நீங்கள் தமிழுக்காக நேரத்தை ஒதுக்குவீர்களானால் இலக்கணத்தை முழுமையாக உங்களுக்கு நடத்தி விடுகிறேன். வருகிற காலங்களிலே அதிக நேரம் உங்களுக்கு இலக்கணத்தை நான் வீடியோவாக பதிவேற்றம் செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் நம்முடைய வேலூர் டிஎன்பிஎஸ்சி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.